ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஆமென். ஒரு நாளும் குறைவில்லாமல் போஷிக்கிற நல்ல நாட்களாய் மாறுவதாக. இந்த காலை தியானத்திற்காக நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் நீதிமானை பசியினால் வருந்த விடார். நல்ல வார்த்தை. சங்கீதங்களில் வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, நீதிமானுடைய சந்ததி அப்பத்திற்கு இறந்து தேர்ந்ததை என் கண்கள் கண்டதில்லை என்று தாவீது சொல்கிறார். இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனானேன், ஆனாலும் நீதிமானின் சந்ததி அப்பத்துக்கு இறந்து தெரிந்தது என் கண்கள் கண்டதில்லை என்று சொல்கிறார். அப்ப இந்த ரெண்டு வசனத்தை வாசிக்கும் போது நீதிமான் நீதிமானை தலைமுறையை பசியினால் அவர் வருந்த விட மாட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்க கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருந்தது. ஆண்டவர் நல்லவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய நண்பர் ஒரு முறை நடந்த சம்பவம் ஒன்றை சொன்னார். ஒரு ஆர்ஃபனேஜ், அதுல அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகள் மட்டும் படிக்கிறார்கள். ஒரு நாள் ஒரு சின்ன பையன் வந்து கேட்டானா, சார் எனக்கு லட்டு சாப்பிட ஆசையா இருக்கு. அது ஒரு சிட்டி சிட்டியை ஒட்டி இருக்கிற ஒரு ஆர்ஃபனேஜ், பக்கத்தில் பஜார் இருக்குது. அப்போ அவர் சொன்னார், நம்ம எப்போ யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா ஸ்வீட் தருவாங்க. பொதுவாக நம்ம என்றைக்காகிலும் ஃபெஸ்டிவல் நாளில் தான் ஸ்வீட் வாங்குவோம். பொதுவாக ஸ்வீட் வாங்குறதுல நீ ஜெபம் பண்ணி ஏசப்பா தருவார்னு. இந்த சின்ன பிள்ளை ஆண்டவர் எனக்கு லட்டு தாருன்னு ஜெபம் பண்ணியிருக்கிறான். அவர் நடந்த சம்பவம் என்று அந்த ஏரியாவை சொல்லி அவர் சொன்னார். காலை உணவுக்காக பிள்ளைகள் காலையில் எயிட் தேர்ட்டி டு நைன் காலை உணவு வரிசை அமர்ந்திருந்த போது ஒரு காகம் பறந்து வந்து அந்த பையனுடைய தட்டில் மட்டும் ஒரு லட்டை வச்சுட்டு போச்சான். அந்த பையன் ஆச்சரியமாய் சாப்பிட்ட சொன்னான், ஜெபம் பண்ண எனக்கு கிடைச்சது அப்படி. என்ன நடந்தது என்றால், பக்கத்தில் முட்டாய் கடை, அவன் காலையில் சில மிச்சர் சில பொருட்களை அந்த கூரைக்கு மேலே எரிந்து விடுகிறது உண்டு, பறவை சாப்பிட்றதுக்காக அது பழக்கம். ஆனால் எப்படியோ அந்த ஸ்வீட் வைத்திருக்கிற பாக்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காரு, அதை அப்படி தூக்கிட்டு ஒரு காக்கா ரெட்டி இருக்கா, அதுக்குள்ளே அந்த காக்கா இந்த கேம்பஸ்க்குள்ள வந்துருச்சு. வந்தது பிள்ளைகள் சாப்பிட உட்கார்ந்துருக்கும் போது அவன் தட்டில் மட்டும் வச்சுட்டு போயிட்டு. எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க. தாய் தகப்பன்னாத ஒரு பிள்ளை ஒரு ஸ்வீட் சாப்பிட ஆசைப்பட்டான், அவன்கிட்ட மட்டும் அதை வச்சுட்டு போகுது. ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீங்கள் நீதிமான்கள். ஆமென். அவருடைய அழைப்பினால் நீங்கள் நீதிமான்கள். அவரை விசுவாசிப்பதனால் நீங்கள் நீதிமான்கள். ரோமர்ல வாசிக்கிறோம், ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே ஒன்பதாம் வசனத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். நீங்கள் நானும் யார் தெரியுமா? நீதிமானின் தலைமுறை, நீதிமானின் சந்ததிகள். நம்மை நீதிமான்களை மாற்றுகிறவர் கர்த்தர். நீதிமானின் சந்ததியோடு அவர் இருக்கிறார்.
நீதிமானை அவர் பசியினால் வருந்த விட மாட்டார். ஆமேன். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குறைவுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நிறைவாய் மாறும். குற்ற உணர்வு வேண்டாம். மாறு தட்டி சொல்லுங்கள், கர்த்தர் என்னை நீதிமானாய் மாற்றியிருக்கிறார்னு சொல்லுங்கள். நீதிமானின் ஆசீர்வாதங்களை சுதந்திரிங்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் எங்களை நீதிமான்களாய் மாற்றியிருக்கிறீர். நீதிமான்களின் ஆசீர்வாதத்தால் பிள்ளைகளை நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. Have a nice day.